Hi friends, welcome to Vee's Samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பரான பயங்கர ஸ்பைசியான வெங்காய சட்னி, சின்ன வெங்காய சட்னி செய்யலாம். வாங்க எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆதரவு தாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் நல்லெண்ணெய் அதை போட்டு எண்ணெய் காஞ்சோன்னே ஒரு டீஸ்பூன் சீரகம் இதை போட்டு ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. அந்த மணம் வரும், சீரக மணம், அது வர வரையும் கலக்கி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை இதையும் போட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா இதையும் வதக்கி விடுங்க. இப்போ வந்து இது கூட ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள் அதை சேர்த்திக்குங்க. அடுத்தது ஒரு பத்து பல் பூண்டு இது மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி அதையும் சேர்த்தி நல்லா வதக்கி விடுங்க. பூண்டு நல்லா வதங்கட்டும் ஒரு டூ மினிட்ஸு. வதங்கின பின்னாடி சின்ன வெங்காயம் ஒரு கையளவுக்கு எடுத்து போட்டு அதையும் ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வேகட்டும் வெங்காயம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பை சேர்த்திக்கலாம். நீங்கள் கல்லுப்பு சேர்த்தலாம், தூளுப்பு கூட சேர்த்திக்கலாம், அது உங்களோட விருப்பம். அடுத்தது புளி ஒரு மீடியம் சைஸ் லெமன் அளவுக்கு எடுத்து அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்தது காஞ்ச மிளகா ஆறு எடுத்திருக்கோம். இது நல்லா காரமாக இருக்கும், சட்னிக்கு அப்போ தான் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் மிளகாயை குறைச்சிக்கலாம். இதையும் போட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கின வெங்காயம் எல்லாம் வெந்த பின்னாடி ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாத நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கங்க. வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே போதும். வேணும்னா லைட்டாக தண்ணி சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்ச பின்னாடி ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கடுகு, கடலப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து போட்டுங்க. டேஸ்ட்டு செமையாக இருக்கும். பார்த்துட்டு சொல்லுங்கள்.